Why B J P உள்ள வந்துடும் is not a joke உடைய செகண்ட் எபிசோட் நம்ம பார்க்குறோம். லாஸ்ட் எபிசோட்ல நம்ம பார்த்தோம், தபோல்கரை சனாதன் சன்ஸ்தா அப்படின்ற ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு பிரிவினர் வந்து கொல்றாங்க. இவர் இறந்து சரியா சில மாதங்கள்ல ஒருத்தருக்கு ஒரு மிரட்டல் கடிதம் போகுது. என்ன மிரட்டல் கடிதம் அப்படின்னா, அவருக்கு நிகழ்ந்த அதே விதிதான் உனக்கும் அப்படின்னு எழுதி ஒரு கடிதம் போகுது. அதோட நிக்காம இவங்க சொன்ன மாதிரியே ரெண்டு வருஷத்துல அவரை சுட்டு கொல்றாங்க. யார் அந்த நபர் அப்படின்னா, அவருடைய பேரு govindpansare. Govindpansare அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில மூத்த தலைவரா இருக்கார். இவர் என்ன பண்ணிட்டாரு, ஏன் கொன்னாங்க அப்படின்னா, இவர் ரெண்டு முக்கியமான விஷயம் பண்ணார். முதல்ல வந்து சீர்திருத்தவாதிகள்னு நமக்கு சிலர் இருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாரும் நமக்கு சொல்றது ஒரு வாழ்வியல் முறை. அந்த வாழ்வியல் முறையை நம்மளை வாழ விடாம தடுக்கிறது இந்த மதவாத சக்திகள். அதுவும் குறிப்பா குரூரமான முறையில நம்மளுடைய அதிகாரங்கள் எல்லாத்தையும் பறிச்சிருக்கு. அதனால அவர்கள்கிட்ட இருந்து ஏமாற்றப்பட்ட இந்த மக்களை மீட்டெடுக்கணும், இந்த மதவாத சக்திகளை தோற்கடிக்கணும் அப்படின்னு அவர் ரொம்ப குறிப்பா சொல்லியிருக்காரு. அதை பிரச்சாரமும் பண்றாங்க. இந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பிரச்சாரங்கள் மாதிரி இதையும் தொடர்ந்து அவர் பண்ணிட்டே தான் இருக்காரு. இதை விடவும் அவர் பண்ண அந்த ரெண்டாவது விஷயம் தான் அவரை கொலை செய்யற அளவுக்கு இந்த ஆர்எஸ்எஸ் தள்ளி இருக்கு. அப்படி அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட இருக்கிற சங்கிகளே நம்ம பார்த்துருப்போம், jaishivaji ஜெய் பவானின்னு சொல்லிட்டு வீர் சிவாஜி அவர்கள் வந்து முஸ்லிம்களுக்கு எதிரானவர், அவர் வந்து முஸ்லிம்கள் எல்லாத்தையும் கொன்னாங்க, அந்த மத மாற்றத்தை எல்லாத்தையும் தடுத்தாங்க அப்படின்லாம் வந்து நம்ம கிட்ட பொய்யான கட்டுக்கதைகளை இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்றத ஆய்வு பண்ணி இவர் ஒரு புத்தகம் எழுதுறாரு, கோன் ஹே சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்துல அவர் வந்து எந்த மாதிரியான உண்மைகள் எல்லாத்தையும் சொல்றாருன்னா, வீர் சிவாஜி அவர்கள் தன்னுடைய பாதுகாப்பு இராணுவ படையிலேயே என்ன பண்றாருன்னா, மூன்றில் ஒரு பங்கு நிச்சயமா முஸ்லிம்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா அவங்கள வந்து எந்தெந்த நிர்வாக பொறுப்புல எல்லாம் இது மாதிரி மூன்றில் ஒரு பங்கு முஸ்லிம்கள் இருந்தாங்க, அவங்களோட இணக்கமா எப்படி இருந்திருக்காங்க அப்படின்ற உண்மையை இவர் வந்து ஆய்வு செய்து எழுதுறார். அது மட்டும் இல்லாம பார்ப்பனிய கும்பல் எப்படியெல்லாம் வீர் சிவாஜி அவர்கள் அதுவும் பதவியேற்க கூட விடாம எப்படியெல்லாம் பாடா படுத்திருக்கு, நமக்கு வீர் சிவாஜி அவர்களை இந்த பார்ப்பனிய கும்பல் வந்து இவ்வளவு கேவலமா நடத்திருக்கு, இந்த கொடுமையெல்லாம் பண்ணுச்சுப்பா அப்படின்னு உண்மைகள் எல்லாத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு, பிரச்சாரம் பண்றாரு, துண்டு பிரச்சாரம் பண்றாங்க. இதை பார்த்து கொதித்தெழுந்த இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, இவருக்கு வந்து இவர் மேல வந்து மான நஷ்ட வழக்கு போடுது. அதுக்கப்புறமா இவங்க சொன்ன மாதிரியே பிப்ரவரியில பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் தேதி இவரை காலையில வாக்கிங் போகும்போது இவங்க மனைவியோட போகும்போது சுட்டுறாங்க. சுட்டதால இவர் வந்து பாதிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நான்கு நாட்கள் வந்து தொடர்ந்து சிகிச்சை பண்றாங்க. ஆனாலும் பிப்ரவரி இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு இவர் வந்து இறந்து போயிடுறாங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய பேர்த்த வேட்டையாடி கொலை செய்திருக்கு இந்த bjp அண்ட் இந்த ஆர்எஸ்எஸோட மற்ற கிளை பிரிவுகள். அதை பற்றி தான் நம்மளோட தொடர்ச்சியான பதிவுகள் இருக்க போகுது. இனி பார்ப்போம் Why B J P உள்ள வந்துடும் is not a joke.